முதல் புள்ளி ஆக்சிஜன் தான், ஆக்சிஜன் வர்ற புள்ளி எல்யூ லெவன். இப்போ இதை செக் பண்ணுறோம். அந்த லைனை ஒரு ரெண்டு மூணு வாட்டி அழுத்தினோம்னா வலி ஏறணும். ஏறுதா? வலி ஏறுது. இது செக் பண்ணிக்கணும். வெறுமனே ஒட்டுறது மட்டும் நோக்கம் கிடையாது. அந்த லைன் இயங்குதா? அடுத்தது ரெண்டாவது புள்ளி. இந்த லைனுக்கு இங்கே பாருங்க, இது செக்கிங், இன்னொரு செக்கிங். காற்று ஓடுற இடம் இந்த இடம் க்ளோஸாக இருக்கா? ஓட்டத்துக்கு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இப்போ இதே இது மனம் ஓடுற ஓட்டத்தில் ஒரு ரவுண்டாக ஒரு பூ பூத்துருக்கு பாருங்க. இதில் வந்து five to ten percent black இருக்கும்.
இல்லை.
ஆக மனம்ங்கிறது தடங்கி தடங்கி வருது. இப்போ அடுத்தாப்புல இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதான் வந்து ஆக்சிஜன் ஓடுற புள்ளி.
ம்.
இதுக்கும் இதுக்கும் கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே கருப்பு அதிகமாக இருக்குது, சிறை குழாய்கள் தெரியுது.
அதிகமாக
எனவே இவருக்கு செய்கிற வேலைக்கு ஆக்சிஜன் கம்மியாக இருக்குது. இப்போ ஆக்சிஜன் கம்மியாக இருக்கிறதுல இதுக்கு தான் பேர் வறட்டு இருமல் புள்ளி, கை மரப்பு புள்ளி,
ம். ம்.
நா வறட்சி புள்ளி. மூணு பலன் இருக்குது இந்த ஒரு புள்ளிக்கு. ஆக நா வறட்சியாக இருந்தாலும் கை மரப்பாக இருந்தாலும் இது அம்முனிங்கன்னா இயங்கும். இருமல் இருந்தாலும் இம்மீடியட்டாக இந்த இடத்துல ஒரு புள்ளி. இது எப்படி பார்க்கணும்னு சொன்னோம்னா இந்த டிஸ்டன்ஸும் இந்த டிஸ்டன்ஸும் ஒன்று, இந்த டிஸ்டன்ஸோட மையம் இதான் எல்யூ டென். இதில் என்ன ஆகும்? ரத்தம் ஓடி வந்து ஆக்சிஜனுக்கு உதவி பண்ணும். வலி தெரியுதாப்பா?
கண்டிப்பா.
இப்போ வலி இருக்க இருக்க ரத்தம் ஓடி வந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ கொஞ்சம் வெளிச்சம் கிடைக்கும் இந்த ஏரியாவுக்கு. ஆக ரத்தத்தை செக் பண்ணியாச்சு. இப்போ இந்த லைன் வந்துருச்சு. இப்போ இதுதான் என்ன அப்படின்னு சொன்னோம்னா பெரிகார்டியம், தமிழில் நெஞ்சம். ஏன்னா ஞாபகம் வச்சிருக்கிறது நெஞ்சம் தான், மைண்டு பாயிண்ட். இப்போ இதை இதை வந்து அதை எப்படி அந்த முனையில் வச்சு இழுத்தோமோ அதே போல் இதை இந்த முனையில் வச்சு இழுக்கிறோம். இப்போ ஞாபக சக்தி இது வந்து இது மாதிரி வேகமாக வலிக்காது.
ம்.
யாருக்கு வேணால் செக் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் தான் வலிக்கும். ஏன்னா நிறையா தடங்கி தடங்கி வருது. இப்போ அமுக்குறேன், ஏதாவது வலி தெரியுதா? லேசா, ரொம்ப லேசாக தான் தெரியும்.
லேசா வரும்.
பைகாலையும் வச்சு அழுத்தினா கூட வலி அதிகம் இருக்கும், லேசாக தான் தெரியும். ஏன்னா தேங்கி தேங்கி வருது.
இது தெரியலன்னா அப்ப அந்த ஓட்டம்.
இப்போ என்ன செய்யணும்னா வலி தே தெரியல அப்படிங்கிறதுனால முன்னாடிலாம் செக் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி புள்ளி பார்க்குறோம்.
ம்.
இந்த புள்ளி இது பி ஒம்பதுனா இது பி எட்டு.
ம்.
கையோட நிறம் பாருங்கள், இந்த இடம் தான் கருப்பாக இருக்கு பாருங்க.
ம்.
சுஜோக் படி இது ரெண்டும் கால், ஊட்டுறது கால், இது ரெண்டும் கை.
கால்.
கால்லையும் ரத்த ஓட்டம் கம்மி, கையிலையும் ரத்த ஓட்டம் கம்மி.
ம்.
இப்போ நிறம் மாற போகிறது பாருங்க. இப்போ இது மூணு ஸ்பூன் அல்லது மூணு அங்குலம். இதை எடுத்து இங்கே வைக்கிறோம். இதான் பெரிகார்டியம் வித் லங்ஸ், காற்றை நகர்த்துகிற மன விருப்பம்.
ஓ.
ஆக மனமும் ஆக்சிஜனும் சேர்ந்து இயங்கினாதான் காற்று வரும். மனம் துக்கத்தில் மாட்டுனுச்சுன்னா காற்று உள்ளே வராது. காற்றுனா என்ன? ஆக்சிஜன். இப்போ அங்கே ஒரு புள்ளியை வச்சிடுறேன். இப்போ இந்த புள்ளியில் உங்களுக்கு வலி தெரியுதா?
ஆ சரி சரி.
ஆ தெரியுது. ரைட். இப்போ இங்கே இயங்குது, இதுவும் இயங்குது. இப்போ இந்த ரெண்டு நடுவில் இருக்கிற ரெண்டு புள்ளி இயங்குதா அது பார்க்காதீங்க. இது பி எட்டு. இதை தான் தைராய்டு சுரப்பி. மனமும் இரத்த ஓட்டமும் சேர்றத தைராய்டு சுரப்பி. இதில் வலி தெரியுதான்னு சொல்லுங்க பார்க்கலாம். நேராக பாருங்க, ரத்தம் பத்தலை,
ம். லேசாக தான் இப்போ தான் தெரியுது.
லேசாக தான் இப்போ தான் தெரியுது.
தெரியுது.
அப்போ இதுலேருந்தே ரத்தம் இது வரைக்கும் வரல. நம்ம கொஞ்சம் நேரம் கழிச்ச பிறகு தான் அவருக்கு வலி தெரியுது. ஆக ரத்தம் இது வரைக்கும் வரல, பத்தலை. அடுத்தது இங்கே முன்னாடி போகிறோம், இதையும் செக் பண்ணிடணும். இந்த புள்ளி என்ன அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம மிளகு ஒட்டணும்னாலும் பி ஒம்பது எட்டு ஏழு இன்சுலின், இயற்கை இன்சுலின் சுரக்கும்.
ம். ம்.
கீழே வலி தெரியுதான்னு சொல்லுங்கள். நான் அழுத்திட்டே இருக்கேன், எப்போ வலி தெரியுதுன்னு சொல்லுவேன்.
ஆ இப்போ தெரியுது.
இப்போ தான் வருது, கொஞ்சம் நேரம் கழிச்சு தெரியுது.
ம்.
ஆக இப்போ தான் வந்து ரத்த ஓட்டம் வருது. அடுத்தது இது வலி தெரியுதுன்னு சொல்லிட்டீங்க.
ம். அது உடனே தெரியுது.
ஆமாம், இதுக்கு முன்னாடி ஒரு புள்ளி இருக்குது, அதான் மன அமைதி புள்ளி. ஆக நோயாளி எப்படிப்பட்டவருங்கிற அசஸ் பண்ணணும்னாலே இந்த ப்ரிலிமினரிலேயே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது மன அமைதி இருக்கா, எல்லாம் கரெக்டாக ஓடிட்டு இருக்கா? மன அமைதிங்கிறது கால் பிளேடர் சம்மந்தப்பட்டது. அந்த புள்ளி கொஞ்சம் தான் தெரியுதாப்பா? இதில் வலி தெரியுதா?
ம். இப்போ தான் தெரியுது.
இப்போ தான் இப்போ தான் லைட்டாக தெரியுது, இப்போ தான் பிக்கப் ஆகுது.
கொஞ்சம்
ஆக இங்கேருந்து நாலு அஞ்சு, இது வந்து ஏழு, இது எட்டு, ஒம்பது வழியாக மனம் வந்து ஓடி வருது. இப்போ கையை பார்த்தீங்கன்னு சொன்னால் நடுவில் இருக்கிற கருப்பு மறைஞ்சிருக்கு, அந்த பர்சன்டேஜ் இருக்காது.
ஆமாம்.
இந்த மாயம் எப்படி நடந்துச்சு?
மரம் கருப்பு.
வெறும் மிளகு தான். அதை வச்சு ம பிடிக்கிறப்ப மனம் தள்ளுகிற ரத்த ஓட்டத்தை நம்ம பிடிச்சி இழுத்துருக்கோம்.
இங்கே இறந்துருக்கு. கருப்பு.
இப்போ இதுலேயும் இந்த நம்ம வச்சு அழுத்தின இடத்துல கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ இதுதான் வந்து ரத்த ஓட்டத்தினுடைய சரம்.
சார்.
நம்மளாம் வந்து இயக்குறோம், அதோட சாரம் இந்த பக்கத்தில் திரும்பி வரணும். இப்போ பெரிகார்டியமே ஸ்லோவாக ஓடுறதுனால எல்லாருக்குமே இந்த சுரப்பிகள் வந்து ஸ்லோவாக தான் ஓடும்.
ஓ.
அந்த முத புள்ளியோட பேர் டிடபிள்யூ ஒன்று.
இதில் வலி இருக்கும். வலி இல்லைன்னா அப்படின்னா நார்மல்.
ம் ம்.
வலி இருக்கணும். அடுத்து வலி இருக்கு.
இதுவும் மனம் சம்மந்தப்பட்டது இல்லையா? டிடபிள்யூ
ஆமாம், மனம் வந்தால் தான் இது போகும்.
டிடபிள்யூ.
டிடபிள்யூ ஒன்று போகும். மனதோட தொடர்ச்சி தான். வயசானவங்க பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விரலும் காலையில் மடக்க முடியாது. அது விரல் கோளாறு அல்ல, மனதின் கோளாறு.
தெரிஞ்சனா பாட்டிக்கு அப்படியே நின்றுடுச்சு, நமக்கு அப்போ தெரியல.
இந்த மூணாவது பிடிச்சி நவுத்தணும்.
இந்த விரல் அப்படியே நின்றுடுச்சு.
நவுத்துற மாதிரி இப்படி தான் நிற்க, அந்தாண்ட நவுத்த முடியாது, இந்தாண்ட நவுத்த முடியாது.
ஆ.
ம்.
அது வந்து பெரிகார்டியம் அளவுக்கு சக்தி போகலை, கிட்னிலே எல்லாம் லோட் ஆகிட்டுன்னு அர்த்தம். அடுத்தது இப்போ வந்து மாரடைப்பு தடுப்பு புள்ளியை பயன்படுத்துகிறோம். அதாவது ரத்தம் அஞ்சரை லிட்டர்லேருந்து ஆறு லிட்டர் ரத்தம் வரைக்கும் இருக்கணும். அஞ்சே கால் அஞ்சுன்னு குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சுன்னா ரத்தம் இங்கேயே நின்றுடும், ஹெச் மூணுல நின்றுடும்.
ம்.
அதை பிடிச்சி ஹெச் ஒம்போதுக்கு இழுத்து எஸ்ஐ ஒன்று சிறுகுடல் வழியாக தலைக்கு உடம்புக்கு எல்லா இடத்துக்கும் சுற்றுறோம், டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறோம்.
ம். ம்.
ஆக ரத்தத்தை ஹெச் நைனுக்கு கொண்டு வர்றது இந்த புள்ளி, அதை சிறுகுடலை சுற்றுறது அந்தாண்ட இருக்கிற புள்ளி. இப்போ சிறுகுடல் ஒன்றை தொட்டுட்டு அப்புறமா மேட்ச் பண்ணி ஹெச் நைனை வந்து வைக்கிறோம். இப்போ எல்லாருக்கும் வலிக்கணும்.
இந்த இடத்துல எல்லாம்.
பத்து நோயாளி இருந்தால் பத்து பேருக்கும் வலிக்கணும். ஏன்னா யாருமே சரியாக சாப்பிட்றதில்ல, ரத்தம் ப்ரொடியூஸ் பண்ணுறதில்ல, ரத்தத்தை சுற்றுறதில்ல, சரியாக தூங்குறதில்ல.
ம்.
இத்தனையும் இங்கே தான் எல்லாருக்கும் பயன்படும். இப்போ இவருக்கு அழுத்துறா கண்டிப்பாக வலி சொல்லுவார். இந்த வலி தெரியுதுங்களா? தெரியுது.
சரி.
இது யூட்டர்ன் அடித்து திரும்பி போகணும். இதில் வலி தெரியுதுங்களா?
ஓ.
ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கா?
ம் ஆ.
ஆ, ஈக்குவலாக இருக்கு. ஆக இதுவும் வேலை செய்யுது, இதுவும் வேலை செய்யுது. இதை நம்ம இப்போயே நம்ம வந்து போட்டணும். இதான் பாதுகாப்பு. இப்போ இது இருக்கிற வரைக்கும் ரத்தமானது ஓடிக்கிட்டு இருக்கும், ஆக்சிஜன் ஆனது ஓடிக்கிட்டு இருக்கும். அதுக்கு தான் இந்த பாதுகாப்பு கவசத்தை நம்ம போடுறோம். இப்போ நம்ம மற்ற ஊசியெல்லாம் வந்து அக்குபஞ்சரில் போடுறப்ப திடீர்னு சார் ஒரு மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க. அப்போ அவங்களுக்கு போய் இதை பிடிச்சி அமுக்க முடியாது, இதயத்துக்கு ஓட்டத்தை அமுக்க முடியாது. அதனால் இதை முன்னாடியே யாராக இருந்தாலும் நம்ம வந்து என்ன செஞ்சிடறோம், போட்டுறோம். அதனால தான் இந்த எட்டு புள்ளிக்கு பகல் எட்டு புள்ளின்னு ஒரு பேர், பாதுகாப்பு கவசம்னு இதுக்கு ஒரு பேர். இப்போ அடுத்தாப்புல என்ன செய்கிறோம்னா, இப்போ எட்டாவது புள்ளி இந்த பக்கம் புறத்தில் நாலில் ஒன்று ரெண்டு மூணு ஒட்டியிருக்கோம், நாலாவது புள்ளி நம்ம எடுக்கிறோம்.
ம்.
இது வந்து யாருமே இது வரைக்கும் சொல்லலை, அல்சர் புள்ளி.
எஸ் எஸ்ஐ.
ஆனால் இது அல்சர் அப்படின்னு சொல்லிட்டு மூளைக்கு கொண்டு போய் செய்தியை சொல்லாது. நீங்கள் செக் பண்ணீங்கன்னா சிறுகுடலில் புள்ளி புள்ளியாக ரத்தம் நிற்கிறது தெரியும், அவ்வளோதான். அது இந்த நம்ம அல்சர் புள்ளி, ஸ்மால் இன்டெஸ்டின் ரெண்டு, புறம் நாலு அகம் நாலு. நீங்கள் ஒட்டுறப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு இதான் கணக்கு. இது எக்ஸ்ட்ரா அஞ்சு ஒட்டணும், அஞ்சு ஒட்டினாலும் நாலு தான் கணக்கு. பகல் எட்டு புள்ளி முடிந்தது. வீடியோ ஆஃப் பண்ணு.